நம்ம டிடிசிபி அப்ரூவ்டில் பக்கத்தில் அங்கோடி போனால் ட்ரெயின் போவோம். ட்ரெயினில் ஏறி போயிட்டே இருக்கலாம். செமையான லொக்கேஷனில் நம்ம தென்காசி பக்கத்தில் டிடிசிபி அப்ரூவ்டு, யாருமே கொடுக்க முடியாத விலையில பாருங்க. ரெண்டு பிளாட்டு, ஒரு பிளாட்டு மூன்றரை சென்ட். வாங்க பிளாட்டை காட்டுதேன். பிளாட்டு ஏழு லட்ச ரூபாய்க்கும் கம்மி தாங்க. வாங்க முடிச்சு தரேன். ஜம்முன்னு இருக்கு பாருங்க ரோடு, முப்பது அடி ரோடு, சுற்றி சுற்றி மரங்கள் பாருங்க. அமைதியான கிராமம். பிளாட்டு எந்த பிளாட்டுமே இல்லை, ரெண்டே பிளாட்டு தான், மூன்றரை சென்ட் பிளாட்டு. வாங்க காட்டுறேன். ஜம்முன்னு இருக்கு பாருங்க. ரெண்டு பிளாட்டு தரமா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க. வீடு கட்ட வடக்க பார்த்து தெக்க பார்த்து போடலாங்க. இந்த சைடு உங்களுக்கு ரோடு வந்துடும், அந்த சைடு வீட்டுக்கு அங்கோடி ரோடு வந்துடும். செமையான லொக்கேஷன்லாம் இங்கோடி பாருங்க. மரம் எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. நல்ல மரம் வச்சு வளர்க்கலாங்க. வீட்டு முன்னோடி உங்களுக்கு இடம் கழியவே செய்யாது. அந்த அளவுல இங்கோடி ஒரு அடி போட்டு இடம் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. வாரங்கால் எல்லாத்துக்கும் தரமான லொக்கேஷனுங்க. ஏழு சென்ட் இருக்குங்க. சீக்கிரம் வரவங்களுக்கு தாங்க இடம். இடம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். நம்ம இது நம்ம தென்காசி டு திருநெல்வேலி ஹைவேலேருந்து ரொம்ப பக்கம். நம்ம தென்காசியில் பிளாட்டு கேட்டவங்களுக்கு இந்த இடம் செட் ஆகும். டிடிசி அப்ரூவ்டு, நிம்மதியான வாழ்க்கை, காத்தோட்டமாக இருக்கும். பாருங்க வீடெல்லாம் பாருங்க, சுற்றி சுற்றி வீடு தாங்க. இந்த மாதிரி இடத்துல லைஃப்பை என்ஜாய் பண்ணணும்னா காரு கூட நம்ம இடத்துல பாருங்க ஓரமாக விட்டோம்னா முடிஞ்சுது, ஜம்முன்னு இருக்கும். அந்த மாதிரி தரமான இடங்க. ரோடுலாம் சூப்பராக இருக்குங்க. டிடிசி அப்ரூவ்டு, இப்படி டிடிசி அப்ரூவ்டு லோன் வந்து தொண்ணூறு சதவீதம் எலிஜிபிள். இந்த மாதிரி இடம் கிடைக்காதுங்க. நீங்கள் வாங்க. ரேட்டு வந்து நீங்கள் கால் பண்ணால் மட்டும் தான் சொல்லுவேன், சொல்லவே மாட்டேன் ரேட்டு. கரெக்டான ரேட்டு வேணுன்னா கால் பண்ணுங்கங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் இடம், வேறு லெவலில் முப்பது அடி பாதை, சுற்றி சுற்றி எல்லாமே பெரிய பெரிய வீடு தான். நல்ல பெரிய பெரிய வீடு தான் கட்டியிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். கால் பண்ணுங்கள், முடிச்சு தரேன்.